இருள் கவிழ்ந்த அந்த குகையில் காதலா மாயமா? இந்த இருளில் அவர்களின் இதயங்கள் மட்டுமா உருகியது? நண்பன் தினேஷ் க்ரூ மெம்பரை சிரிக்க வைக்க கடி ஜோக் அடிக்க, அவள் கிளாசிக்காக சிரித்து நைஸ், you are funny என்று சொன்னவுடன் அவனுக்கு மூச்சே நிற்கும் அளவுக்கு குஷி. அதுக்கு நடுவே ஆதவன் பக்கம் திரும்பி தலையை தடவி கொண்டு இருந்தான். டேய் மூடிட்டு இருங்கடா, நம்மள ஃப்ளைட்ல விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு மொத்த கூட்டமும் சிரிப்பில் வெடித்தது. அவளும் அந்த கண்ணோட்டத்துடன் போய்விட்டாள். ஃப்ளைட் தரை இறங்கியதும் எல்லோரும் ஒரே உற்சாகத்துடன் பஸ்ஸில் ஏறினார்கள். 100 கிலோமீட்டர் பஸ் டிராவல். சிரிப்பும் காமெடிகளும் கலந்த ஒரு ஜாலியான ஜேர்னி. ஆனால் பஸ்ஸில் கடைசி 30 நிமிஷம் எல்லோரும் மௌனமாகி விட்டார்கள். நிலா பஸ் கண்ணாடியை அழுத்தி வெளியில் பார்க்க, சுற்றி முழுவதும் மூடுபனி, அடர்ந்த காடு, ஆழ்ந்த அமைதி. எல்லோருக்கும் ஒரு புதுசான அனுபவம். ஆதவன் பயத்தோடு ஒரு உண்மையை சொல்ல முயல்கிறான். டேய் இப்போ ஒரு உண்மையை சொல்கிறேன். இங்கே வந்தவங்க சில பேர் திரும்பி போகவே இல்லை. அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்னு வெளியே கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. உடனே ஆதவன் அவளை ரகசியமாக பார்த்து சிரித்தான். நிலா மெல்ல தொப்பி போட்டு கொண்டாள், முகம் காட்டாமல். ஆதவன் அவளை பார்த்து மெல்ல சிரித்து, என்ன பயமா இருக்கா? நிலா கண்ணை சிமிட்டி யார் பயப்படுறாங்க என்று கூறினாள். ஆனா அவளது கையில் வியர்வை வந்துவிடும் அளவுக்கு இருந்தது. சில நிமிட பயணத்திற்கு பின் மலைச்சாரலால் சூழப்பட்ட ஒரு அழகான பாதை. காற்று மெல்லிய தடிப்பில் வீசுகிறது. ஒரு பக்கம் ஆழமான பள்ளத்தாக்கு, மறுபக்கம் உயர்ந்த பாறைகள். ஆதவன், நிலா, ரேவதி மற்றும் மற்ற நண்பர்கள் மொத்தம் 7 பேர். அனைவரும் பஸ்ஸில் இருந்து இறங்கி மலையில் நடந்து சென்றனர். அழகான இயற்கை, பசுமையான மரங்கள், இடையே சிறிய நீர்ச்சாரல்கள். அந்த இடமே ஒருவித மயானம் போல இருந்தது. ராகுல் சிரித்து கொண்டு, டேய் இதெல்லாம் வேற லெவல். சினிமால தான் இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனா ரியல் லைஃப்ல இப்படி ஒரு மலை பயணம். நிலா முகத்தில் ஒரு வியப்பு. நம்ம வேற ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. மின்னல் விழுந்து உடைந்த பாறைகள் எட்ஜில் ஜஸ்டில் நின்று கொண்டிருந்தன. ஆதவன் அவள் தோளில் கை வைத்து நடக்கத் தொடங்கினான். நடந்து கொண்டே இருந்தபோது பாதையின் உள்ள சில பாறைகள் உருண்டு வந்து நேராக பள்ளத்தில் விழுந்தன. ராகுல் கீழே பார்க்கவே பயமா இருக்கு. கீழே எவ்வளவு ஆழமா இருக்கு. இதுல நம்ம தவறி விழுந்தா அவ்வளவுதான். ரேவதி சிரித்து, நீயே கீழே போய் பாரு என்ன இருக்குன்னு.
அவர்கள் மெல்ல நடந்து கொண்டே இருந்தனர். ஒரு சிலர் கைகோர்த்து நடந்தனர். மற்ற சிலர் இடையே புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். நிலா மட்டும் ஆதவனின் அருகே இருந்து அவனது கையை பிடித்துக் கொண்டு நடந்தாள். ஆதவன் அவளிடம், எதுக்கு என் கையை இறுக்கமா பிடிச்சிருக்க? நீ எங்கேயாவது தவறி விழுந்துட்டனா? ஆதவன் சிரித்து அவள் தலையில் முத்தமிட்டான். காற்று மெல்லியதாய் வீசியது. மழைத்துளிகள் மெதுவாக விழுந்தன. அவர்கள் பயணிக்க அந்த பனி படர்ந்த மலைகளில் நிறைய ரகசியங்களை வைத்திருந்தது. சில மணி நேரம் கடுமையான பயணத்துக்குப் பிறகு அவர்கள் ஒரு அடர்ந்த காடு நிறைந்த பள்ளத்தாக்கு நோக்கி இறங்கினார்கள். சூரியன் வெளிச்சம் கூட சரியாக வர முடியாத அளவுக்கு மரங்கள் தங்கள் கிளைகளை ஒன்றோடொன்று பின்னிச் சேர்த்திருந்தன. காற்றில் ஒருவித ஈரப்பதமான மணம். காற்றோட்டத்தால் அசைந்த இலைகளின் மெதுவான சத்தம் மட்டும். ராகுல் தரையில் கால் வைத்து மெதுவாக அழுத்தி நடக்க, இங்க தரையில நம்ம கால் வைக்கும்போது ஒரு அடிக்கு உள்ள போயிடுது. இலைகளும் மண்ணும் பிசுபிசுன்னு இருக்கு. ஆதவன் தலையை மேலே சுற்றி பார்த்து, இங்க நாம மட்டும்தான் இருக்கோம். முன்னாடி எதுவும் இருக்குதா பார்ப்போம். அவர்கள் ஒரு பழமையான கேவ் அடைந்தனர். அவர்கள் மெதுவாக நடக்க குகையின் அருகில் ஒரு வெள்ளை நிற பறவை பறந்து சென்றது. மண் வாசனை மிகுந்த காற்று. சில இடங்களில் பழைய மரங்கள் விழுந்து கிடத்தல். தூரத்தில் நரியின் அலறல். குகையின் முகப்பில் வந்தபோது ஒரு மிகப்பெரிய பாறை அதன் வாயிலாக மூடியது போல இருந்தது. அந்த இடமே பயங்கரமான அமைதியை கொண்டிருந்தது. ராகுல் நண்பர்களிடம், டேய், இன்னைக்கு நமக்கு மறக்க முடியாத சம்பவம் நடக்க போற மாதிரி தோணுது. இல்லைனா நினைக்கவே முடியாத மாதிரி ஆகலாம். வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா வாடா. ஆதவன் சிரித்து, பயப்படாதடா, முன்னாடி போய் பார்ப்போம். நிலா தனியாக ஒரு பக்கம் நடந்தாள். அவள் உள்ளே சென்ற பின் அந்த ஒளி எப்படி மாறுகிறது என்பதை கவனிக்க அவள் எதிரே அடர்ந்த இருட்டு. அவள் ஒரு அடி பின் சென்று ஆதவா என்று மெல்ல கூப்பிட்டாள். அந்த இருளுக்குள் இவளின் எக்கோ ஒரு லேசான சத்தம் ஒலித்தது. அவளது இதயம் துடிக்க பின்புறம் இருந்து ஆதவன் கையை பிடிக்க, நீ எதுக்கு தனியா போற என்று அவன் நிலாவின் காதில் மெல்ல முணுமுணுத்தான். நிலா திரும்பி அவனை அழுத்தி பிடித்து கொண்டாள். அவளது இதய துடிப்பு அவனுக்கே கேட்டது. அவர்கள் மெல்ல நடந்து குகையின் உள்ளே நுழைந்தனர். அந்த இருட்டில் ஒவ்வொரு காலடி வைப்பதற்கும் ஒரு புதிரான மெல்ல காற்றோடு ஒரு பழைய துளசி மணம் அடிக்க புகைபோல் மெல்ல நுழையும் பனி உள்ளே சென்றால் மட்டும் தெரியும் அழகு. கேவ் உள்ளே ஒளி படரும் விதம். ஆதவன் ஆச்சரியத்துடன், நம்ம வேற ஒரு உலகத்துக்கு வந்துவிட்டோம் போல.
ஆதவன் சும்மா விளையாட்டாக அவளை இன்னும் பயமுறுத்தினான். நிலா அவன் கையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். இந்த டூர் ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கப் போகுது. இருட்டிலும் அவர்களுக்குள் ஒரு தீவிரமான நெருக்கம். குகையின் உள்ளே மெல்லிய ஒலி. கொஞ்சம் தொலைவில் நண்பர்களின் சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தாலும் அவர்கள் இருவரும் மட்டும் தனியாக இருந்தார்கள். பயமா இருக்கா? ஆதவன் அவனின் குளிர்ச்சியான கைகளை அவளது தோளில் லேசாக தொட, நிலா சற்றே நடுங்கினாள். அவள் அவனை நெருக்கமாக பிடித்து அவனது மார்புக்குள் முழுவதுமாக அடங்கிப் போனாள். ஆதவன் ஒரு குறும்பாக சிரிப்பு சிரித்தான். அவள் தலை தூக்குவதற்குள் அவன் நெருங்கி அவளது முகத்துக்கு அருகில் வந்து அவன் மெல்ல அவளது முடியை தன் விரலால் தழுவி அவள் மெல்ல விழிக்க அவன் அவளது முகத்தை இரண்டு கைகளாலும் தடவி. குகையின் உள்ளே பயங்கரமான அமைதி. இருட்டு முற்றிலும் நிறைந்த ஒரு தனி உலகம். நீர்த்துளிகள் மெதுவாகச் சொட்டும் ஒலி, அது மட்டும்தான் ஒலிக்கிறது. பக்கத்தில் ஒலி இல்லை. வெளியில் இருந்து எந்த குரலும் கேட்கவில்லை. ஒருவருக்கொருவர் மட்டும். ஆதவன், நிலா இருவரும் மட்டும் அந்த இருளில், அந்த மௌனத்தில். பயமும் பரவசமும் கசங்கிய உணர்வுகளும். நிலா நெஞ்சில் அடக்க முடியாத பயத்தோடு இங்க ஏதாவது இருக்குமா என்று உளறிக்கொண்டே வந்தாள். அந்த கணம் ஒரு காற்று சுழன்றது. குகையின் உள்ளே ஒரு இடத்தில் தொலைவில் நீர் சொட்டும் சத்தம் வேகமாகியது. மெல்ல மெல்ல அந்த இருளில் அலறல் ஓசைகள் எழுந்தன. உனக்கு பயமே இல்லையா ஆதவா? ஆதவன் நிலாவை அருகே இழுத்து நீ இருக்கும்போது எனக்கு என்னடி பயம்? நிலா அவன் மார்பில் சாய்ந்தாள். ஆனா அந்த இடமே கண்ணைக் கட்டிக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்கு. குகையின் வழியே ஒரு மெல்லிய குளிர்ந்த காற்று ஓடிக்கொண்டே இருந்தது. அவன் அவளை இன்னும் இறுக்கமாக பற்றினான். நடந்து போகும்போது ஓரிடத்தில் அதிகமாக தண்ணீர் சொட்டிக்கொண்டு கீழே விழுந்து ஒலிக்க, நிலா திடுக்கிட்டு உதடுகளை கடித்து அவனது தோளில் புதைந்தாள். ஆதவன் அவளது காதுக்கு அருகே நெருங்கி மெதுவாக இங்க பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல நிலா. நிலா மெல்ல முகத்தை உயர்த்தி ஆனா? ஆதவன் அவளது கண்களைப் பார்க்க இருட்டிலும் ஒளிரும் அந்த பார்வை. அவன் அவளது முகத்தை இரு கைகளாலும் பிடித்துக் கொண்டு நெருங்கி அவளது உதடுகளின் மீது மெதுவாக தனது உதடுகளை ஒட்டினான். குகையின் இருள்.
அவர்கள் இருவரும் மட்டும். அந்த இருளுக்குள்ளேயே முத்தத்தின் ஒளியாய் பரவுகிறது. முன்னே நண்பர்கள் சென்று கொண்டிருந்தனர். ராகுல் சிரித்தபடியே டேய் எவன்டா அது என்று கேட்டான். ரேவதியும் வெட்கப்பட்டு சிரித்து உன் வாய் பேசுறது நிறுத்தவே நிறுத்தாதாடா என்று சிரித்தபடியே ராகுலை பார்த்து சொன்னாள். ராகுல் திடீரென்று நிற்பான். அவன் கைப்பிடியில் இருந்த டார்ச்சை பிடித்தவாறே டேய் டேய் யாருடா அது? அவன் அதிர்ந்து பின்னோக்கி ஓட முயன்றான். ஆனால் அவனுடைய காலை ஏதோ இழுத்தது. அவன் பயந்து ஒரு மிரளும் பார்வையில் கீழே பார்த்தான். அவன் கால்களை அந்த இருண்ட குகையில் அதைவிட அடர்ந்த இருட்டு கருமையான ஒரு உருவம் அவன் கால்களை பிடித்திருந்தது. ஒரு கரும் நிழல். டேய்! ராகுல் அலறினான். பக்கத்தில் இருந்த ரேவதி உடனே பிடித்து இழுத்தாள். ஆதவன் உடனே நிலாவை பின்னால் தள்ளி டார்ச்சை தூக்கி பார்த்தபோது அந்த இடத்தில் யாரும் இல்லை. ஆனால் தரையில் இருந்தது மட்டும் ஒரு பழைய சிதிலமடைந்த மனித கை எலும்பு. அவர்கள் அனைவரும் அதிர்ந்து பார்த்தனர். ஆதவன் பயம் கலந்த அதிர்ச்சியோடு டேய் இது. ராகுல் பயத்தோடு நமக்கு முன்னாடியே யாரோ இருந்திருக்காங்க. அவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே நின்றனர். அந்த குகையின் அமைதியில், அந்த மௌனத்தின் இடையே. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப்.